மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, அசுத்தத்தை குறித்து பார்ப்போம். கர்த்தரை நாம் இன்னும் தெளிவாக பார்க்கும் போது அது நமது பாவத்தின் நிலைமையை நமக்கு வெளிச்சமாக்குகிறது. ஆயிரத்தி எண்ணூறுகளில் அயர்லாந்தில் தேவன் மிகவும் வல்லமையாக கிரியை செய்தார் என்று வாசிக்கிறோம். அந்த காலத்தில் நிகழ்ந்ததை ஒருவர் பார்த்த ஒருவர் இவ்வாறாக சொல்கிறார். பாவ உணர்வு மக்கள் மத்தியில் அவ்வளவு பயங்கரமாக இருந்தது. பாவிகள் தங்கள் பாவத்தின் நிமித்தம் தாங்க முடியாத வேதனை வேதனையினால் கதறி அழுதார்கள். அவர்கள் அடிக்கடி தீட்டு தீட்டு, அதாவது அசுத்தம் அசுத்தம் என்று கூக்குரலிட்டனர் என்று அவர் சொல்கிறார். வேத புஸ்தகத்தில் குஷ்டரோகிகள், அதாவது தொழு நோயாளிகள் மக்களை நெருங்கும் போது அதே மாதிரிதான் தீட்டு தீட்டு, அதாவது அசுத்தம் அசுத்தம் என்று சத்தமாக சொல்ல வேண்டியதாய் இருந்ததாம். அந்த மாதிரியான ஒரு குஷ்டரோகி இயேசுவானவரை சந்தித்த போது என்ன நடந்தது என்று பார்ப்போமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாவது வசனங்களை வாசிப்போம். குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, அதாவது இயேசுவானவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். ஆஹ் என்ன பார்க்கிறோம்? இந்த குஷ்டரோகி தன்னுடைய மோசமான நிலைமையை நன்றாக உணர்ந்திருந்தான் என்று பார்க்கிறோம். அதற்கு இயேசுவானவர் எப்படி பதில் அளிக்கிறார் என்று பார்ப்போமா? இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று வாசிக்கிறோம். இவ்வாறாக நாமும் உண்மையிலேயே எவ்வளவு அசுத்தமானவர்கள் என்பதை ஒப்புக்கொள்ள தயாராக இருந்தோம் என்றால் இயேசுவானவரும் நமக்கு அதையே செய்ய தயாராக இருக்கிறார். இந்த உண்மையை நாம் உணரும் போது சிலுவையில் இயேசுவானவர் நமக்காக செய்த தியாகத்தை நாம் இன்னும் அதிகமாக பாராட்ட முடியும். அதனால் இப்போதே உங்கள் இருதயத்தை உயிர்ப்பிக்க தேவனிடம் கேட்பீர்களா? உங்கள் இருதயத்தில் சுத்தம் இல்லாத பகுதிகளை உங்களுக்கு காட்டும்படி அவரிடம் கேளுங்கள். பின்னர் நொறுங்குண்ட இருதயத்துடன் அந்த அசுத்தத்தை அவரிடம் அறிக்கையிட்டு சுத்தமாகுங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என்னுடைய பாவத்தின் அசுத்தத்தை நீ நீக்குவதற்கு நீ சித்தமுள்ளவராய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி ஐயா. என்னுடைய இருதயத்தில் உள்ள அசுத்தமான பகுதிகளை வெளிப்படுத்தும். நான் அதை அறிக்கையிடும் போது நீர் என்னுடைய அசுத்தத்தை நீக்கி என்னை பரிசுத்தமாக்குகிறபடினால் உமக்கு நன்றி ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது thirtieth April twenty twenty four Nancy Demas வாகமூர்த்தி இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.